ஒரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
ஆண்டானும் பாடி அழகார் பாடி அழகார்
படைத்ததொரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மனுக்களுக்கு.
பகவான படியளந்தார் படியளந்தார்.
ஏ தம்பி, ஆதி கைலாசத்திலிருந்து படைத்ததோறும் அடைகளுக்கு எருமும் ஐந்தாயிரம் ஜீவனாய்களுக்கும் ஆண்டம் உலகத்து படியளக்க வரார்.
என்ன சாமி? அப்படியே ஆமா சாமி. சரி, பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் பகவான் படியளக்காரு.
நம்மளுக்கு யாரிய படியளக்கா?
எங்க நாலஞ்சு பேர்த்துக்கு நீங்க தான் சாமி படியல.
நாம் படியளக்கல.
சரி,
நம்ம நடுவு குறிச்சியில் எழுந்துருச்சு நிக்கல உச்சிமாலியம்மா கொடுக்க நான் உங்களுக்கு கொடுக்க.
ஆமா, அவ கொடுக்கணும் ஒரு ரெண்டு மாசத்துக்கு பிள்ளைக்கு ஒரு ஒரு லட்சம் சேர்த்து சேர்த்து கொடுத்துட வேண்டியதானே சாமி.
ஏயா, நம்ம ஆளு நல்லா அந்த கதையை கேட்கணும்.
எப்படி?
பகவான் புலகத்து படியளக்க வாராரு.
ஆமராச,
சத்தி பாரு புலகத்துக்கு வாரேங்க, பாரு வாரங்க.
நானும் வாரேங்க பார்வதி. சரி, எப்படி
பகவான் சொல்லுதாரு, இன்னைக்கு நடக்கிற பகவான் அன்னைக்கே சொல்லியிருக்காரு பாருங்க.
தெரிஞ்சிருக்கு என் சாமி?
ஏன் பார்வதி பூலகத்துக்கு மாறும் சொன்ன?
ஆமராஜ, சண்டாலி என்ன பகவான இப்படி சொல்லிட்டீங்க?
ஆனா பாதவத்தி பூலகரமும் மோசமான புலகம். பூலகத்துல என்ன நடக்கும் தெரியுமா?
ஏனையா குத்து சதி.
வெட்டு, கொலை. ஏன் பார்வதி, ஒருத்த வீட்டுல விளக்குறது ஒருத்தர் பிடிக்காது.
என் சாமி போறாமப்படுவாங்க,
ஒருத்த வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டிருந்தா
எப்ப கிழிக்கலான்னு அலைவாங்க. மோசமான ஏரியா, அங்க வரவே கூடாது பார்வதியோ.
வாத்தியலா இன்னைக்கு நடக்கிறத பாவம் அன்னைக்கே சொல்லியிருக்காரு.
ஆமா சாமி. சபாஷ்.
ஏன் வாரி அப்பேற்பட்ட புல நீ புலகத்துக்கு வர வேண்டாம் பாருங்காரு.
ஆமராஜா.
சத்தியான பாரதி கேட்கா பாருங்க, சாமி பகவான எங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல, பூலகத்துக்கு வாரேன்னு ஒத்த கால நிக்க.
எப்படி ஆண்டவா? ஆமா சாமி, வந்தாலே வாரங்க சக்தி பார்வதி.
அதான் அந்த காலத்துல பெண்களை பெரியாளுக்கு சொல்லியிருக்காங்க, என்னைக்கு பொம்பளை பூமியில பிறந்தாலும் பிடிவாதமா சேர்த்து பிறந்துச்சான்.
எப்படி? ஆமராச, கூடவே பிறந்திருக்கு.
பொம்பளை பிறக்கும் போதே பிடிவாதம் சேர்த்து பிறந்துச்சான்.
ஆமா சாமி.
இன்னைக்கு வீட்டு ஆம்பளைட்ட பொம்பளை சண்டை போட்டான்னு வச்சுக்கோங்க, சாமானியமா பொம்பளை ஆம்பளை சண்டையை விட மாட்டான்.
சரி, விடிய விடிய முடிக்கிறது கிடையாது,
பச்சை தண்ணியை குடிச்சுக்கிட்டே வீட்டு ஆம்பளையில வைவா.
குடிக்காமலும் வைவா கிடையாது சாமி, கிடையாது.
வீட்டு ஆம்பளையில வைவாளா? புருஷ மரம் வைக்க மாட்டா, மாமியா மரம் வைவா, ஆத்ரா மரம் வைவா.
சரி, அவ்வளவுதானே தோ.
ஏய், உங்க ஆத்தா உங்க அக்கா நிப்பாட்டவே மாட்டான்.
ஏமா ஏமா நிப்பாட்டு, ஏமா நிப்பாட்டு போ.
ஆமா சாமி.
இவனுக்கு கோவம் வரும்.
சரி,
சரி கோவம் வருதுன்னு இவர் வாப்பா நம்ம வீட்டுக்காரர் வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்காள, ஒரு டீ கடையில் ஒரு டீ சாப்பிட்டா டீ சாப்பிட போயிடுவாரு.
ஆமையா. சரி, ஆமா சாமி.
டீ சாப்பிட்டு வருவாரு. இவன் சத்தத்தை கடை சண்டை ஆரம்பிச்சிருவான்.
சரி, செருப்பு சத்தத்தை கேட்டே ஆரம்பிச்சு.
ஆமா, சண்டை ஆரம்பிச்சிருவான். இவனுக்கு கோவம் வரும்.
ஆமையா. சரி, ஆமராஜ் ஏன் செவனேன்னு கேட்டாப்பா.
பத்து பத்து நாலு வழி வலுப்பான், கப்சுப்புன்னு இருப்பான். ஆமா, அதான் அந்த கால பெண்களை வந்து பகவான் வந்து முதல் இடத்துல வச்சிருக்காரு.
சரி, தப்பா சொல்லல.
தவறால அவனு சொல்ல, பெண்களை உயர்ந்த நிலைமையில உயர்ந்த பதவியில தான் உட்கார வச்சிருக்காரு.
சரி, ஆமா சார்.
ஆனா பூலகம் வர வேண்டாம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பெண்கள் மனசு இறக்கோக்கானம் படைச்சவர்கள், யாருக்கு என்ன கொடுக்கணும் உங்களுக்கு தெரியாது.
எப்படி? ஆமா பார்வதி. சரி, ஆமையா.
அதனால நான் யோசிப்பேன், நீங்க யோசிக்க மாட்டிய, வேண்டான்னு தான் சொன்னாரு.
ஆமா சார். அடடா, கிடையாது.
ஏட்டால பார்வதி பாரு எனக்கா பாருங்க பகவான் கிட்ட, சாமி பகவான உங்கள்கிட்ட வாழ வந்து நான் என்ன சுவத்தை அனுபவிச்சிருக்கேன்.
எப்படி சாமி? என்னம்மா? என்ன அடையல
நான் வாழ வந்த நாள் முழுதும் வாழ வந்த நாள் முழுதும்
நாள் முதலோ.
நான் வாதாட்டத்தை தான் அனுபவிச்சிருக்கேன்.
ஆமா சாமி,
என்னை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போனீங்களா?
எங்க கூட்டு போய் சொல்லுது சண்டாளி? உன்னை பஸ்ல கொண்டு போய் ஏத்துனா ஒன்றரை டிக்கெட் காக்க எங்க கூட்டு போ?
ஆகினால நான் இன்னைக்கு பூலோகத்துக்கு வாரேன்னு சொன்னவனான பார்த்தார் பகவான்.
ஆமா சாமி. அப்படி எப்படி?
பாரு கேட்க மாட்டா.
ஆமராஜா.
சரி பார்வதி, உலகத்துக்கு தானே வேணும், கூட்டிட்டு போறேன்.
சரி. ஆமா சாமி, கிளம்பு.
பகவான் பார்வதி வாங்கியோ ஆ அது கைலாசட்டு புலகத்துக்கு வாரா வாருங்க.
அப்படி எங்க சாமி?
அவ அண்ணன் போல நடந்து அவ
கையெடுத்து
பகவானும் பார்வதியும் ஐயா பூலோகம் வாரா பூலோகம் வருகும்
பார்வதியோ வாரார்களே வருகும் போது
பரமான பரமாதி ஒரு சாரல் மால அறிவார ஒரு அதி எங்க நடக்குதப்பா ஏ நடக்குதப்போ அந்த சாரல் மால அடிவாரத்தில் அடிவாரத்தில்
பரமதியிலே அடிவாரத்திலே நடக்குதப்போ அடே நடக்குதப்போ ஆட அதிசயங்கள் நடக்க கண்டார் நடக்க கண்டார்.
ஏன் கணக்க கண்டே
அந்த சாரல் மலை அடிவாரத்தில் அடிவாரத்தில்.
பகவானும் பார்வதி ஆது கையில புலகத்துக்கு வர வரும்போது ஒரு வனத்துல ஒரு அதிசயம் நடக்கு.
ஆமா சாமி, என்ன அதிசயம் சாமி?
ஒரு விரை வெட்டி மேற்கோப்புல இருந்து அடிக்கப்பட்டுதான்.
சரி, கீழே விழுந்த செத்துல போயிருவான் சாமி.
பகவான் பாரு பாரா மாதிரி போறாரு.
ஆமராஜா இருக்க போது எப்படி ஆண்டவா?
பகவானுக்கு எங்கன்னு தெரியாம இருக்கும். சக்தி பார்வதி பார்த்தா, சாமி பகவான கொஞ்சம் நில்லுங்க, நான் ஒரு காலம் ஆதி கையில புலகத்துக்கு வரமாட்டேன்.
சரி, வந்தது கிடையாது.
நான் வந்த நேரத்துல பாருங்க, யார ஒரு விரை வெட்டி மேற்கோப்புல இருந்து அடிக்கப்பட்டுதான அவன் நம்பி எத்தனை பிள்ளை விட்டு இருக்கின்றதோ, இந்த தாய் விட்ட பிள்ளையோ.
ஆமையா. அப்படியே கீழே விழுந்த செத்துல போயிருவான் சாமி. தெரியல. ஆமையா.
ஆண்டவா அதை எப்படி காப்பாத்துங்க.
பகவானே. பார்வதி, அவனுக்கு ஆறே முக்கா அரையும் காலும் ஏழரை நாட்டான் தோல்ல தோத்திட்டான் பார்வதி. அதான் அந்த பையன் மேல இருந்து கீழே வெட்டுதான்.
ஏ ஆண்டவா, இந்த உலகத்தை ஆளுகின்ற பகவான், கட்டி கேட்கின்ற பகவான், இந்த பாலான காப்பாத்துறனா உங்களை சிவமுனி யாருன்னு சொல்லுவாங்களா?
பார்வதி. சரி. ஆமையா. சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
அருணார் யாருன்னு சொல்லுவாங்களா? புத்தியேட்டவான என்ன
கூறுகட்டதனமா பேசாத பார்வதி. அவன் பிறக்கும் போதே வாங்கி வந்த வரம் அப்படித்தான் இருக்கு பார்வதி.
அடியா?
அவனை காப்பாத்த முடியாதும்மா.
பகவான் பார்த்தாரு.
எப்படி?
சத்தி பார்வதி, நம்ம ரெண்டு பேத்துக்கு இதுக்கு எதுமா விவகாரம்.
என்ன சாமி, எதுக்கு சண்டை?
மேற்கோப்புல இருந்து அடிக்கப்பட்டு இப்ப கீழே விழ போறான்.
ஆமராச அப்படியே
கீழே விழுந்தாம்னா அம்மானு விழுந்தா நீ காப்பாத்து.
அப்பான்னு கீழே விழுந்தாமனா நான் காப்பாத்திட்டு போறேன்.
சண்டாள வர வேட்டி
ஆமா சாமி.
மே கோப்புல இருந்து அடிக்கப்பட்டு கீழே விழுதானே, உன்னை அம்மானு கீழே விழுந்திருக்கலாம்.
ஆமையா. இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
மேல இருந்து கீழே விழுதான் பாருங்க ஐயா.
எப்படி சாமி?
என்ன சொல்லி விழுதான் தெரியுமா?
எப்படி?
நான் சேத்தேன சேத்தேன அவன் செத்துத்தான்.
போனானே
அவன் அம்மானோ
விடவில்லையே
அப்பானோ
விடவில்லையே
நான் செத்தேனே செத்தேனே பாவி செத்து தான போயிட்டாரே.
செத்தனேற்றி செத்தேனே செத்தேனேற்றி நான் மாட்டேனே மாட்டேனேற்றி பாவி மாட்டுதானே போனானே.
ஒன்னு அம்மானைகளை விழுந்திருக்கலாம்.
இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்கலாம்.
மாண்டே மாண்டேனா மாண்டே போயிட்டான்.
செத்தேன் செத்தன்னா செத்தே போயிட்டான்.
என் பார்வதி, இப்படி எல்லாம் புலகத்துல நடக்கும், அதனாலதான் உன்னை வர வேண்டாம்னு சொன்னேன்.
என்ன சாமி? ஆமராஜா ஆமராஜா அடங்க மாட்டேன்.
கேட்டியாமா? ஒரு வார்த்தை கேட்க மாட்டேன்ட்டியே, கேட்கலையே.
கேட்கலையே. ஆமா சாமி.
அப்பந்தான் கேட்க பார்வதி பகவான் கிட்ட, சாமி பகவான, நான் அறியாம செய்த குற்றத்தை ஆண்டவனை வரைக்க வேணும்.
எப்படி? என்ன சாமி? ஆமராஜா
நான் பாராம செய்த குற்றத்தை
பகவானே பொறுக்க வேண்டும்.
நான் அரணார் நேரத்தில் அரும்போச செய்யலையே. நான் சிவனார் வர நேரத்திலே சிவனார் வரும் நேரம்
ஆமராஜா நேரத்திலே.
நான் சிவபூச செய்ய மறந்துட்டேன் போல பகவான.
ஆமராஜா பகவானே.
ஆண்டவா மன்னிக்கணும்னாரு.
சரி.
ஆண்கள் வந்து மன்னிக்க பிறந்தவன் தானே, ஆம்பளை ஆளுக்க மன்னிக்க பிறந்தவன் தானே.
ஆமா சாமி, மன்னிக்கு பிறந்தோம். சரி.
பொம்பளை வந்து எதுக்க பிறந்தவர்கள்?
ஆமா சாமி.
நம்ம ஒரு வார்த்தை பெண்களை கேட்க மாட்டாங்க, பாருங்க அதையும் தெரியும் அப்படின்றாங்க.
ஆமையா. ம்.
மன்னிக்க பிறந்தவர் ஆண்கள், அதை எதிர்க்க பிறந்தவர் பெண்கள்.
ஆமராஜா. ஆமா சாமி.
அந்த நேரத்துல பிராணத்திலே எல்லா பிராணத்திலும் சொல்லிட்டா, பைபிள் அதைத்தான் சொல்லிட்டா, ஆஹ் இஸ்லாமியர்கள் குர்ஆன்லயும் அதைத்தான் சொல்லிட்டா, ராமாயணத்துல அதைத்தான் சொல்லிட்டான்.
சரி. ஆமராஜா.
ஆயினால பெண்கள் வந்து மன்னிக்க பிறந்தவர் ஆண்கள், எதுக்க பிறந்தவர்கள் பெண்கள்.
சரி. ஆமா சாமி. அடடடா.
ஆனால் வீட்டு ஆம்பளை ஒண்ணு சொன்னான்னா அந்த பொம்பளை ஒத்துக்கிட மாட்டான்.
சரி.
வாரம் வாரம் தெரியும் தெரியும் அம்மா பத்தி தெரியும், நேரத்தை பார்த்தோம்ல அம்மா ஆடியும்பா.
ஆமையா. ம். ஆமையா.
அதனால பாரு கேக்கா, அரணாறு நேரத்துல அரும்போசம் செய்யல, சிவனார் வர நேரத்துல செய்ய மறந்துட்டேன், அறியாம செய்த விட்டத்தை ஆண்டவனே பொறுக்கணும்னா பகவான் சிரிக்காரு.
சரி. எப்படி? ஆமா சாமி. சிவபூசை செய்யலையே. அடடடா. ஆமா சாமி. எப்படி?
அட பைத்தியாரி, இதுதாம்மா உன்னை பூலகத்துக்கு வர வேண்டாம்னு சொன்னேன், நீ கேட்க மாட்டேன்ட்டியம்மா.
சண்டாளி கேட்க மாட்டேன்ட்டிய.
நீ என்னை கேட்ட, நீ கேட்க என்னைக்குமே நீ கேட்க மாட்ட.
ஆமராஜா இன்னைக்கு கேட்கறதுக்கு. சரி. ஆமா சாமி.
ஆகையினால வார்த்தா சரி பார்வதி கோபப்பற்றாத.
அப்படி. சரி. ஆமராஜா.
பார்வதி கோபப்பட்ட பகவானுக்கு பிடிக்காது, ஈஸ்வரி கோபப்பட்ட ஈசனுக்கு பிடிக்காது.
ஆமா சாமி.
பா சந்தோஷம் போட்டு அடுத்தவனம் போறார் பாருங்க.
ஆமராஜா. சரி. எங்கே எங்க சாமி?
எங்க வராருமா? பாலவானோ சோழவானோ
சோழவனோ இருக்குவனோ அனல் பரத்தி
ஆனா கலையா போத்து
நிழல் படர
ஒரு நாளா
இரு நாளோ
பன்னிரண்டு
வருட காலோ அடே வருட காலோ
வருட காலம் நாகராஜ
பன்னிரண்டு வருட காலோ நாகராஜ தவம் இருக்கார்.
பாலைவனம் ஜோலைவனம் நாகராஜன் இருக்கக்கூடிய வனத்துக்கு போறார்கள்.
ஆமசாமி
காத்தடிச்சு மண்பரத்தி கரையம் புத்துகளெல்லாம் மேல விடந்திருக்கு.
ஆமராசா
அரகரா அரகரன் சத்தம் கேக்கு.
ஆள் தெரியல பகவானே.
ஆண்டவா தவத்துல இருக்கான பார்த்தா பார்வதி சாமி பகவான என் மேல கோவப்பட்டுறாதங்க, எனக்கு எதுவும் சாபத்தை விட்டுறாதங்க.
ஆமசாமி எப்படி ஆண்டவா விஷயத்தை சொல்லு, விஷயத்தை சொல்லு முத.
அந்த இடத்துல வரவட்டி காப்பாத்த சொன்னேன், உங்களால முடியல.
காப்பாத்த முடியல.
இப்ப அடுத்த வனத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமராசா சரி.
காத்தடிச்சு மண்பரத்தி கரையான் புத்துக்களெல்லாம் மேல விழுந்திருக்கு.
ஆமசாமி பகவானே.
ஆண்டவா இவனை காப்பாத்துன்னு பாரி கையெடுத்து கும்பிட்டான்.
ஆமசாமி
அப்பந்தான் சொல்றாரு பகவான், சரி சரி அந்த வனத்துல வரவட்டியை காப்பாத்த சொன்னா இவனை காப்பாத்தலனா பாரி பூலகத்துக்கு வந்து வரத்துக்கு வந்ததுக்கு அர்த்தமே இல்லைன்னு போயிரும்.
எப்படி? ஆமையா காப்பாத்த முடியல. ஆமையா. ஆமசாமி சரி.
ஆடிட்டு தவத்துல இருக்கானே நாகராஜன், அந்த நாகராஜனை ஆண்டவன் அழைக்காரு.
ஆமராசா எப்படி?
என்ன அழைக்காருமா?
என்ன சாமி?
ஏ ஆண்டவனா அழைக்கிறதுக்கு முன்னாடியே பார்க்காரு, சித்திரத்தினார போய் பார்க்காரு.
ஆமா சாமி.
ஏ நாகராஜன் நாயக்கனி பெரிய தர்மம் செஞ்சவர்களை இவன் என்ன குழந்தை இல்லாம இருக்கார்களே, நம்ம தலையெழுத்துல யார்கிட்ட இருக்குடா?
ஆமா சாமி. என்ன காரணம்?
நம்ம தலை எழுத்தெல்லாம் விதியெல்லாம் சித்திரத்திரையினார்ட்ட தான் இருக்கு.
சித்ரகுப்தரைநாத்தர். அடடடா.
சித்திரத்திரையினார போய் பார்க்காரு.
ஆமா சாமி.
ஐயா சித்திரத்திரையினாரே, இந்த நாகராஜ நாயக்கினி பெரிய தானம் தர்மம் செஞ்சவர்களை இருவருக்கு குழந்தை இல்லையே, அவ ஏட்டெடுத்து பாருங்க, ஏ என்ன புண்ணியம் செஞ்சிருக்கா என்ன பாவம் செஞ்சிருக்கான்னார்.
என்னையா? ஆமா சாமி. ஆமையா நல்லா பார்த்து சொல்லுங்க.
என்று கேட்ட உடனே சித்திரவுத்திரையினாரு ஏடெடுத்து பார்க்காரு.
ஆமா சாமி. சரி.
ஏடெடுத்து பார்க்கும் போது சொல்றார் பாருங்க, ஆண்டவா நாகராஜன் பெரிய தர்மம் பண்ணவரை இல்லைன்னு சொல்லல, போன வரையில பெரிய பாவம் பண்ணியிருக்காரு.
என்ன சாமி? என்னையா? சரி. என்ன பாவம் செஞ்சிருக்காரியா?
அதாவது அவர் அண்ணன் தம்பிகளுக்கு அக்கா தங்கச்சிகளுக்கு ஒழுங்கான மாதிரி சொத்து பத்த பங்கு கொடுக்க மாட்டேன்ட்டாரு.
என்ன? சரி. அடடடா.
பங்காளி சொத்த பங்காளி தான் அணிவிக்கணும், பங்காளி துரோகம் பண்ணக்கூடாது, அது பெரிய பாவமா.
பங்காளி தான் அனுபவி. ஆமா சாமி. கூடாது. ஆமராஜா.
பாருங்க, முன்பிறவில செய்ததை இப்ப எடுத்து காமிக்காரு.
சரி.
அவன் போன வரைவில கூட பிறந்த பிறவிக்கு அக்கா தங்கச்சிக்கு நல்லது உள்ளது செய்ய மாட்டேன்ட்டான்.
ஆ சரி. ஆமா சாமி. ஐயாயிரம் ரூபாய் விதப்பு கேட்ட ஒருத்தர் ரூபா இல்லன்ட்டான். அந்த பாவத்தை அனுபவிக்க
பேச மாட்டான்.
சரி.
அண்ணன் தம்பிகளுக்கு ஒழுங்கான மாதிரி சொத்தை பங்கு கொடுக்க மாட்டேன்ட்டான்.
ஆமையா. ஆமா சாமி.
அண்ணன் தம்பி பாவத்து பெரிய துரோகம் இல்லடா, அது பரிகாரமே கிடையாது.
ஆமையா. இல்ல.
அந்த பாவத்தினால அவன பலன் கிடையாது.
அடடடா.
பரவாயில்ல, நாகைக்கிணி வரைக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கா ஐயா என்று பார்க்கும் போது நாகைக்கிணி வரைக்கும் குழந்தை பாக்கியம் கிடையாது.
ஆமா சாமி. சாதகத்தை எடுத்து பாரு. ஆமா சாமி. எதுக்கு சாமி?
அதாவது அவ போன விரைவில ஒரு தெருவுல அலையக்கூடிய நாய்க்கு ஒழுங்கான மாதிரி சாப்பாடு கொடுக்கலையா.
என்ன? சரி அடடா சாப்பாடு போடல.
வீட்டுல வளர்த்த நாய்க்கு ஒழுங்கான மாதிரி சாப்பாடு கொடுக்கல.
ஆமா சாமி,
அந்த பாவம் தான் குழந்தை கிடையாது.
ஆமா சாமி, ஆ கூடாது.
நாய இன்னைக்கு நாய் அடிக்கவே கூடாது. நாய் பாவம் பொல்லாத பாவம்.
ஆமராச,
மனிதனுக்கு இருக்கக்கூடிய அறிவுகள் மனிதனோட நாய்க்கு அதிகமாக உள்ள அறிவு. நம்மளுக்கு ஆறு அறிவை கொடுத்துருக்கான் ஆண்டவன், அதை நம்ம பயன்படுத்தல.
ஆமா சாமி, சரி, ஆ ஆமையா,
இந்த நாய்க்கு அத நாய்க்கு தெரியுமா நல்லது கெட்டது.
ஆமராச,
இன்னைக்கு ஒரு நாய் ஊழையிடும் பாத்தீங்களா, அதை அந்த நாயை விரட்டி விரட்டி அடிப்போம்.
சரி, ஆமையா, கூடாது.
அடிக்க கூடாது. ஏன் அதை அறிவுரை காட்டுது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஆபத்து வரதை காட்டி கொடுக்கு.
ஆமா சாமி, சரி,
அந்த நாய் ஊழையிடும். சில பேர் நாய் ஊழையிடும் தூரம் முடுக்கு அப்படிம்பாங்க.
ஆமா சாமி,
அதை நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்தை காட்டி கொடுக்கு.
ஆமையா,
அதை நாய்க்கு தெரியுமா நல்லது கெட்டது.
ஆமராச, சரி,
ஆயினால நாய்க்கு இனி வேருக்கும் குழந்தை வாக்கியம் கிடையாது.
ஆமா சாமி, சரி,
இன்று கேட்ட உடனே அப்படியே குழந்தை பிறந்தாலும் இவளுக்கு யாக யாகத்தினால புத்தர் பண்ணி அந்த யானை பிராணத்தினாலையும் மூவர்களும் முனிவர்களும் சேர்ந்து தேவா ரிஷிகளெல்லாம் சேர்ந்து கொஞ்ச நாளைக்கு தான் அந்த குழந்தைகளுக்கு தங்கும்.
ஆமையா, ஆமா சாமி, ஆமையா, அப்படி, ஆமராச, ஆமா சாமி, சரி,
கொஞ்ச நாள் கழிச்சு ஆது கையில பூலகத்துக்கு ஆளக்கூடிய குழந்தைகளாத்தான் இருக்கும்.
ஆமா சாமி, அப்படி
இன்று கேட்ட உடனே பார்த்தா நாகராஜனை பார்த்து கேட்டார் பகவான், ஏ நாகராஜா, நீ இருந்தவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா உனக்கு குழந்தை தரேன்.
எப்படி என்ன சாமி? சரி, அப்படியே ஆகட்டும் சாமி.
இப்ப மனைவர் என்ன இருப்பா?
நாகக்கண்ணி.
ஓ நல்லா பதினாறு பத்து பெருவாள் வாழு.
ஆ ஆமராச, உங்களை மாதிரி சாதகக்காரங்க குறிகாரங்க பதினாயிரம் பேத்து பெருவாழ் வாழ்கன்னு லேசா சொல்லிட்டு போயிட வேண்டியதான் சாமி. இங்க ரெண்டு பிள்ளைய பெத்து கரையேற்றதுக்குள்ள கண்ணு மொழி பிதுங்கி வெளியில வந்துருது.
ஏண்டா
அந்த பையன் பாருங்க சண்டாலும் ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கான். ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சத்துக்கு பெரிய புல்லட் வண்டியை ஒரு வண்டியை வாங்கி வச்சுக்கிட்டு அதுல வீட்டுல அம்மா அப்பாட்ட இரநூறுவா முந்நூறுரூவா துட்டையும் பிடுங்கி பெட்ரோலை போட்டு பரட்டு பரட்டுன்னு திருக்கி ஊரை ஊரை சுத்தி சுத்தி வாரான்.
ம் வாரான்.
அப்பேற்பட்ட வய அன்னைக்கு இருபது பவுன் நகையும் ரெண்டு லட்சம் ரொக்கமும் கக்கம் எங்க வச்சு ஆண்டவன் குழந்தையை தானே கொடுத்துருக்காரு, துட்டையும் நகையுமே கொடுத்துருக்காரு.
ஏன் கொடுக்க வேண்டியன
கொடுக்கறது லேசா சொல்லுது
அடியா? ஏன் நடுவு குறிச்சில மாப்பிள்ளை கடை நிறைய இருக்காங்க, கிடையாது பொண்ணு இருந்தா விருதக்காரா?
என்ன சாமி?
ஏன்னா குடத்துக்கார வீட்டுல ஏகப்பட்ட பொண்ணு வருத்தப்படுதான்.
சரி சாமி.
நடுவு குறிச்சில மாப்பிள்ளை கடை நிறைய இருக்கா, பொண்ணு எடுக்காம இருக்காங்க. ஏதோ மாப்பிள்ளை இருந்தா பாருடா.
ஆமா சாமி, நம்மள்ட்ட ஒரு மாப்பிள்ளை இருக்காப்புல சாமி. ஒரு பொண்ணுகிட்ட தான் கேட்டு சொல்லுங்க.
அடியா ஏன் பையன் என்ன வேலை பாக்காண்டா?
பையன் அப்பாவோட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் சாமி.
சொல்லு.
அப்பா அவன் நல்ல பையனா தான்.
ரொம்ப ரொம்ப நல்ல பையன்.
அவ அப்பா என்ன வேலை பாக்காரா?
அவர் வீட்டுல சும்மா தான் இருக்காரு.
இந்த பயலுக்கு தான் பொண்ணை தேடி தேடி கொடுக்கணும் சண்டாளனுக்கு.
எத்தனை ஒண்ணு கவனமுடா?
ஒரு பத்து பன்னெண்டு சாமி. ஒரு பத்தாயிரம் ரூபாய் ரொக்கம் கலங்க. பொண்ணு டீச்சரா இருந்தா தேவல.
ஒண்ணுக்கு மத்த வயலுக்கு உனக்கு ஈச்சரு கக்கா ஈச்சரு நல்ல மல்லாக்க போட்டுக்கிட்டு ஈச்சர் வேண்டிட்டு ஏத்தி இறக்கிறனுங்க. அப்பா குண்டிக்கு பின்னாடி அலையுது வயலுக்கு பத்து பவுன் நகை பத்தாயிரம் ரொக்கம்
ஏழை பத்து பண்ணாங்க பத்தாயிரம் ரூபாய் வேணுமா?
ஆமா சாமி, ஆமா சாமி, பொண்ணு டீச்சரா இருக்கணும்.
அடியா அப்பா பின்னாடி தெரியுது உனக்கு பொண்ணு டீச்சரா இருக்கும்.
ஆமா சாமி, சம்பளம் கொஞ்சம் வெயிட்டா வரும்ல.
அடியா இப்படியே தெரியும்.
அலையுது.
ஏ நாகராஜா, நீ இருந்த தவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா நான் குழந்தைதாய்.
என்னையா? ஆமா சாமி.
உன் மனைவியான நாயக்கு இன்னைக்கு ஆண்டான் பகவான் யோசிக்காரு, இவனுக்கு என்ன வரம் கொடுக்கலாம்னு யோசிக்காரு.
அப்படியே ஆகட்டும். சரி. ஆமா சாமி. ஆமையா.
சக்தி பாரு, அதான் பார்வதி பூலோகத்துக்கு வர வேண்டாம்னு பகவான் சொன்ன காரணம் தான்.
ஆமையா.
பார்வதி கேட்க அவசரப்படுதா, பகவான் கிட்ட கேட்கா, ஏன் சண்டாளா பன்னிரண்டு வருடம் தவறுக்கான நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கலாமா பகவான?
சரி. என்ன? யோ. ஆமா சாமி. ஆமராசா.
ஏ ஆண்டவா, நீங்க பகவான் இப்ப குழந்தை கொடுக்கலையானா என்ன செய்ய போறேன் தெரியுமா?
என்னம்மா எப்படி
பகவான் நீங்க கொடுக்கலையானா பார்வதி அவரக்க போறேன், ஈச நீங்க கொடுக்கலையானா ஏ கொடுக்கலையானா நான் ஈஸ்வரி அவரக்க போறேன் போறேன்
கொடுக்கல யானோ பிறக்க போறேன். கொடுக்கல யானோ அதே கொடுக்கல யானோ ஆட ஈசனிங்க கொடுக்கல யானால் கொடுக்கல யானால் இப்ப ஈஸ்வரி பிறக்க போறேன் பிறக்க போறேன்.
ஏ கொடுக்கலையானா அந்த ஆதிசக்தி பார்வதியா அருணாரிடம் கேட்கும் போது பார்த்தாரே பகவான்.
பார்வேதியாய் கேட்கும் போதே ஆனோ
ஐயா பார்வதி எவன் வார்த்தை ஒன்று சொல்ல அவன் பன்னிரண்டு வருடா அவன் பாரத்தவன் இருக்கான், பசியார கொடுக்கவே இளையதாவா இருக்கானே, இளையதாவா இருக்கான், அவனுக்கு என்ன நம்ம கொடுக்கணுமே?
காலோ காலே அவன் கேட்ட வாரம் கொடுக்க வேணும் கொடுக்க வேணும்.
ஏ கொடுக்கல்யானா
அதே சத்தி சத்தி பார்வதியே பார்வதியே.
ஏன் பார்வதி அவசரப்படாத, ஆண்டம் கொடுக்கலையானா ஆது சேர்த்து பறக்க போறேன், ஈசம் கொடுக்க நேரம் ஆகும்னா பறக்க போறேங்க.
என்ன சாமி? சரி. ஆமராசன். ஈஸ்வரி நான் பிறக்க போறேன். ஆமராசன்.
அவசரப்படுதா?
சரி.
அவசரப்படாதம்மா, ஆத்திரப்படக்கூடாது.
ஆமராசன். சரி.
ஆத்திரக்காரனுக்கு கட்டதானே, அவசரப்படக்கூடாது, யோசிச்சு செயல்படணுமா.
புத்தி கட்டதானா? சரி. ஆமையா. ஆமா சாமி.
ஆகினால வார்த்தார் ஆண்டவனாய பகவான் பொறுமையா அழைக்காரு.
அபே. ஆமா சாமி.
ஏன் நாகராஜா, நீ இருந்த தவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா குழந்தை தாரே.
என்னையா? சரி. அப்படியே ஆகட்டும் சாமி.
உன் மனைவியான நாயக்கனிக்கு இன்னையில இருந்து அன்று முதல் குடிமறந்த ஆறு மாத கர்ப்பமாயி கார்த்திய மாசம் நல்லது ஒரு கிழமையில உன் மனைவி எட்டு முட்டையிடுவான்.
சரி. ஆமராசா. சரி. ஆமா சாமி. இடட்டும்.
எட்டு முட்டையிட்டானா அவளை இருபத்தி ரெண்டு அடை இருந்து அந்த எட்டு முட்டையிலையும் ஏன் நாகராஜா உனக்கு எட்டு பொம்பளை பிள்ளை இருக்கும்.
ஆமராசா. அப்படியே. சரி. என் சாமி?
அக்கின் சட்டி, அதாவது ஆயிரக்கணக்கான அக்கின் சட்டி எடுக்கக்கூடியவர்களா பிள்ளையார் கோயிலுக்கு வர முடியாத கோயில் நிர்வாகத்தில் கேட்கப்படுகிறார்.
ஆமையா. சரி.
ஆயிரக்கணக்கான எடுக்கக்கூடியவர்கள் அக்கின் சட்டி எடுக்கக்கூடியவர்கள் நம்ம பிள்ளையார்களுக்கு வர முடியாத கேட்கப்படுகிறார்கள்.
ஆமா. ஆமா சாமி.
ஆண்டவன் அருளாலையும் ஏன் நாகராஜா நீ இருந்த தவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கண்டிப்பா உனக்கு குழந்தை தாரே.
பெருமானோட கிருபையாலேயோ என்னையா அப்படியே ஆகட்டும். ஆமா சாமி.
உன் மனைவியான நாயக்கு இன்னைக்கு இன்னையிலிருந்த அன்று மல குடிமறந்த ஆறு மாத கருப்பமாய் காத்தியம் ஆதம் கலகலத்த நேரத்திலே நிறைந்த ஒரு செவ்வாய்க்கிழமைக்கு உன் மனைவி எட்டு முட்டையிடுவான்.
சரி. ஆமா சாமி. சரி. அப்படியே இடட்டும்.
எட்டு முட்டையிட்டானா அந்த இருபத்தி ரெண்டு அடை இருந்து அந்த எட்டு முட்டையிலையும் ஏ நாகராஜா உனக்கு எட்டு பொம்பளை பிள்ளை இருக்கும் போ.
சரி. ஆமையா. ஏன் சாமி? சாமி, இத்தனை வருஷம் கழிச்சு குழந்தை வரம் கொடுக்க, அது எட்டும் பொம்பளை பிள்ளையாத்தான் பிறக்கணுமா? ஊட கூடி ஒரு ஆம்பளை பிள்ளை என்னையா?
ஏய், உன் ஜாதகத்தை பார்ப்பது எட்டும் பொம்பளை பிள்ளைதாப்பா.
சாமி, அன்னைக்கு சாதகத்தை தூக்கிட்டு வரும்போது லேசா தண்ணியை போட்டிருந்தேன் சாமி. என் ஜாதகத்தை விட்டு என் கொழுந்திய ஜாதகத்தை மாத்தி கொண்ட எங்க அத்தை ஜாதகமா நீர் நல்ல ஜோசிகர்னு உங்கள்கிட்ட ஜாதகத்தை எழுத கொண்டாந்தேன்.
உங்க அத்தை சாதம் வாங்க.
நீர் வர அஞ்சும் ஒரே மஞ்சள் கலரு பிள்ளையார் வடம் போட்ட ஜாதகத்தை எழுதி கொடுத்துட்டாரு. நான் மாமியார் ஜாதகம்னு வந்துட்டேன்னா, கொழுந்திய ஜாதகம்னு வந்துட்டேன்னா, ஐயான் ஜாதகம்னு வந்துட்டேன்னா மாத்தி கொண்டாந்துட்டேன் சாமி.
சரி
இன்னைக்கு சரியான ஜாதகம் கொண்டாந்துருக்கேன்.
சரி.
கூட ஒரு இருநூத்தி ஒண்ணு தட்சணையும் இந்த மலைக்கு ஒரு ஆப்பு சேர்த்து கொடுக்க ஆம்பளை பிள்ளைக்கு வழி இருக்கான்னு என்னையா?
ஏய், உன் தளபதி எங்க கைக்குள்ள அடப்பா இருக்கு.
அதான் நைட்டு போது ரொம்ப என்னையா?
ஏ நாகராஜா, பெண் குழந்தைன்ற சாமானியப்பட்ட குழந்தையில சண்டாளா அகில உலகம் தேசாதி தேசமாக குல தெய்வமாக வணங்கக்கூடிய குழந்தைகளை கொடுப்பேன்.
சரி. ஆமா சார், அப்படியே ஆகட்டும் சார்.
ஆண்ட கொடுத்த வாக்கால மங்கையான நாயகனியா அன்று மலகுடி மறந்தார் மாத கற்பமாகி காத்திய மாத்தையில நல்லது செவ்வாய்க்கிழமைக்கு நம்ம நடுவக்குறிச்சி மாநகரத்திலே நம்ம சமுதாய மக்களுடைய வாசலில எட்டு முட்டையில எட்டு பெண் குழந்தை வரக்கு வாருங்க ஐயா.
சரி. ஆமராசா. சரி. ஆமா சாமி. அப்படி ஆமையா. யார் யாரெல்லாம் பிறக்க சாமி?
யார் வரக்காரிமா ஐயா?
யாரு?
ஒன்னாவது முட்டையிலே நம்ம உச்சி மாடி பிறக்காலே நம்ம நடுவக்குறிச்சி நகரத்திலே இந்த கல்யாண வாசலில் இதே ஒன்னாவது முட்டையில் தாயே உச்சி மாடி பிறக்கா
பிறக்காலே நகரத்திலே வாசலிலே முட்டையிலே பிறக்காலே
இரண்டாவது முட்டையில் தாயே காளி பேரப்பா ஆன மூணாவது முட்டையில் ஏ முப்புடாரி பிறப்பாள் வாரான ஈஸ்வரியம் நாலாவது முட்டையில் அவன் நாய கல்லி பிறப்பா அம்மா போடுங்க அம்மா ஒரு கோலம் ஆ குழவ ஓட்டுவாரா அவ அஞ்சாவது முட்டையிலே அவ துக்கை அம்மா பிறக்கா
முட்டையிலே காலே முட்டையிலே பிறக்காலே முட்டையிலே பிறக்காலே குலவே வாராலே முட்டையிலே பிறக்காலே
ஆறாவது முட்டையிலே
இல முட்டையிலே
அக்கினிக்காளி பிறக்கால போடுங்க அம்மா ஒரு கோலவ
பிறக்காலே ஒரு குலவ
குலவ ஓட்டு வாரால
வாராலே ஐயா விரிசடையா
வீரப்பல்ல விருதடையா எந்தாய ஈஸ்வரியே
ஈசரியே
உச்சி கொண்ட வட்டவாள எங்க உச்சினி மாகாளியா உழவ ஓட்டு வாரால
போட்டவளே மாகாளி வாராளே
போடுங்கம்மா ஒரு கோலவ
ஒரு கோலவ
ஏழாவது முட்டையில
முட்டையிலே காலே
ஈஸ்வரியா பிறக்கா. ஏ எட்டாவது முட்டையில் காளி எட்டு பேரும் பிறக்கா.
முட்டையிலே காலே
அவ வடகருந்து வாரா.
வாராலே காளியம்மா
அவ வடபத்திர காளியம். அவ கிழக்கிருந்து வாராளே.
வாராலே காளியம்மா
அவ ஈராத்து காரியம். அவ இருந்துதான வரங்கொடு.
வரம் கொடுப்பார்
அவ இருக்கங்குடி மாரியம்.
மாரியம்மா
அவ வேப்பங்கோல வருகை.
இருகையிலே
அவ அக்கினி இருகை.
இருகையிலே
எங்க ஆத்தாளான உச்சிமா அவ குலவோட்டு வாராளே.
காளி
குலவோட்டு வாராளே.
வாராளே
எம போறீங்க ஒரு குலமே
அவளை கொலவட்டி ஆடி வர ஆடி வர அவளுக்கு போடுங்கம்மா ஒரு குலவே.
யாடி வாரா.